தேவேந்திரர் சமூக மக்களை, என் இன சொந்தங்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்றிரு. நீ வெளியேத்தல அப்படின்னா அதையும் நானே வந்து செஞ்சிருவேன். ஏன்னு கேளு, ஏன்னு கேளு. இந்த பாரு, நான் சொல்றேன் பாரு, நான் சொல்றேன் கேளு. தமிழனில் எவனுமே தாழ்ந்தவன் இல்லை. நீ நல்லா கவனிச்சுக்கணும். என் உடன் பிறந்தார்களே, தாழ்ந்தவன் இல்லை. இந்த சொல்லை நீ கவனிக்கணும். தாழ்த்தப்பட்டவன் என்றுதான் சொல்லிருக்கு, தாழ்ந்தவன் என்ற சொல் இல்ல. தாழ்த்தப்பட்டவன் என்றால் என்னை தாழ்த்தியவன் எவன்? நான் தாழ்ந்தவன் இல்லை. நான் ஆதிக்குடி, உழவர் குடி, வேளாளர் குடி, தொல்குடி. அப்ப என்ன செய்யணும்? என்னை விடுவிச்சிரு. பட்டியலிருந்து சலுகை உனக்கு போயிருமே. சலுகை வேண்டாம், எனக்கு உரிமையை கொடு, எனக்கு உரிமையை கொடு. இந்த 15 விழுக்காடு இப்ப இருக்கு, அதுல எத்தனை எனக்கு இருக்கு? அத பட்டியலிருந்து வெளியேற்றி கொடுத்துரு, அவ்வளவுதானே, அவ்வளவுதானே. ஏன் என்னை இழி மகன் வைக்கிற? ஏன் என்னை தாழ்ந்தவன் வைக்கிற? பல்லன் என்பது இழி சொல் அல்ல. முதல்ல படித்தவன் எல்லாம் அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். மானுடகர வரலாறை கற்கணும். பல்லன் என்பது சாதி பெயரோ குடிப்பெயரோ அல்ல. பல்லன் என்றால் உழவன் என்று பொருள். பல்லு என்றால் உழவு, பல்லன் என்றால் உழவன். நீனும் பல்லன், நானும் பல்லன், எல்லாரும் பல்லன். ஏன்? உழவு செய்கிற எல்லாரும் பல்லன். போய் தமிழ் இலக்கியத்தில் படி. முக்கூடற் பள்ளு தொடங்கி 92 பல்லு இருக்கு. 92 பல்லு தெரியுமா தெரியாது? பல்லு என்றால் உழவு, பல்லன் என்றால் உழவன். அப்ப குடிப்பெயர் பல்லு என்பது குடிப்பெயர் அல்ல, பல்லன் என்பதும் இழி சொல் அல்ல. பல்லன் என்பது உழவாண்மை. உழவு என்ற பெருமை மிக்க சொல் தமிழ் இலக்கியத்தில், தமிழின வரலாற்றில் தேவேந்திர வேளாளர் என்பதுதான் குடிப்பெயர். வேளாண்மை செய்கிறவன் வேளாண்மையை, வேளாண்மை செய்கிறவன் வேளாண்மை ஆள்பவன் வேளாண்மை வேளாளர், வீரகோடி வேளாளர், எல்லாம் வேளாளர் பட்டமெல்லாம் இப்படிதான் வருது. வேளாண்மை செய்பவன் வேளாளர். நான் இடையனாடா? இடையன் என்பது குடிப்பெயர் அல்ல, இழி சொல்லும் அல்ல. திரும்ப திரும்ப ஓயாம பேசிட்டு எழுத்து எழுத்து வந்து நிக்க கூடாது. வெறி கொண்டு புலி வேங்கை பாயும் போது அண்ணனாது தம்பியாது அடிச்சு குதறி எரிஞ்சு விட்டுருவேன் பாத்துக்க. தேவையில்லாம குறுக்க குறுக்க வந்து போயிட்டு கூடாது. டேய், உனக்கும் சேத்தாண்டா இந்த மகன் கத்திக்கிட்டு இருக்கேன், உனக்கும் சேத்தான். இது பொழப்பு இல்ல, நான் பிறந்த இனத்திற்கான உழைப்பு என்பதை கவனத்தில் வச்சுக்கணும்.
இடையன் என்பது எனக்கு என்ன? அது காரண பெயர். முதல் நிலம் குறிஞ்சி, இரண்டாவது தாய்க்குடி கோனடா, நான் ஆயனடா கோன். இரண்டாவது பெரிய தாய்க்குடி மானுடகுல வரலாற்றில் கோனார் தாண்டா. முதல் குடி குறக்குடி, குன்றவன் இன் குன்றி உச்சரிப்பில் குறவனானே. எங்கடா இருக்கான் குறவன் இந்த நாட்டுல? மிதிச்சு நசுக்கிட்ட. என் தாய்க்குடியை நான் மதிக்கணும்டா, என் வேரை நான் மறக்க கூடாது. அடுத்த குடி கோனடா நான். வரப்புயர நீர் உயரம், நீர் உயர நெல் உயரம், நெல் உயர குடி உயரம், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். கோன் என்றால் அரசனடா, நான் மன்னன். ஏன் கோன்? அந்த குடிகளின் தலைவன் கையிலே ஒரு கோலை கொடுத்தார்கள், கோன். அந்த கோலை வைத்திருப்பவன் அரசன், கோன். எப்படி கோன்? கோ என்றால் அரசு, அரசன். கோன் என்றால் அரசன். எப்படி வருது? கோ என்றால் பசு, கோ மாதா அதெல்லாம் வருது, அதுலதான் கோபாலன் கோவலன் எங்கிருந்து வருது? பசு நமக்கு கொடுத்த சொல்லடா கோ. அதை மேய்ப்பவன் ஆயன், அவன் கோன். இரண்டாவது தாய்க்குடி. என்னடா மரியாதை கொடுத்திருக்காங்க? என்ன கொடுத்திருக்க நீ? அங்கிருந்து கீழே இறங்குறோம்டா, அங்க வர்றோம் நதி தாமிரபரணி, மருத மரம் இருக்கு, மருத நிலம்னு அதுக்கு பேர் வைக்கிறான். அங்க குறிஞ்சி இருக்கு, இங்க முல்லைப்பூ இருக்கு, முல்லை நிலம்னு பேர் வைக்கிறான். மூதாதை மாயோன் மேய காடுரை உலகு, சேயோன் மேய மைவரை உலகு, வேந்தன் மேய தீம்புணல் உலகு, வருணன் மேய பெருமணல் உலகு என்று தொல்காப்பியம் பாடுது. தமிழின் மூத்த தொன்ம இலக்கண நூல். வேந்தன்னா மருத நிலத்தின் தலைவன் வேந்தன் யார்? இந்திரன். இந்திரனின் மக்கள் நாம் எல்லாம். நீ அதுல சுருக்கி ஷார்ட் ஃபார்ம தேவர்னு வச்சுக்கிட்டா அவன் முழு ஃபார்மும் கேட்கிறான், தேவேந்திரன் என்னை வையி, நாங்க எல்லாம் ஒரு குடி மக்கள்ங்கிறான். இதுல என்ன பிரச்சனை உனக்கு? நீ ஷார்ட் ஃபார்ம் போயிட்ட, நீ டாடின்னு கூப்பிட்டா அப்புறம் சுருக்கி டாடின, அது மாதிரி அவன் போயிட்டான். அவன் மொத்தமா டாடி என்று கொடுத்துட்டான். நானும் இந்திரனின் மக்கள், அவர்களும் இந்திரனின் மக்கள், அதனால என்னை தேவை இந்திரர், நான் வேளாளர் வேளாளர்னு அறிவிங்கிறான். இதுல என்ன பிரச்சனை உனக்கு தம்பி? உன் தலையில இருக்க கிரீடத்தை எடுத்து அவன் தலையில வைக்கல, அவனுக்கு தனியா செஞ்சு மாற்றம். இதுல யாருக்காவது பிரச்சனை இருக்கா? பட்டியல் பிரிவிலிருந்து என் இன சொந்தங்களை வெளியேற்றணும், இதனால சலுகை போயிருங்கிறத நாங்க ஏற்கல. எங்களுக்கு வேண்டியது சலுகை அல்ல, எங்களுக்கு வேண்டியது உரிமை.